Welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி என்னுடைய வெள்ளிக்கிழமை வேலைகள் தான் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலைல ஏஞ்சி சாணி தெளிச்சுட்டு, ரெண்டு பக்கமும் சாணி தெளிச்சுட்டு பெருக்கி விட்டுட்டு, அதோட தம்பி லஞ்சுக்கு டக்கு டக்குன்னு கிளம்புன்றதுனால அடுப்புங்கரைக்கு வந்துடுவேன். அடுப்புங்கரையில் வந்து சாப்பாடு வந்து ஒலை வச்சுட்டு நல்லா ஒலை வச்சு நம்ம முடிஞ்ச அளவு சாப்பாடாச்சு நம்ம விறகு அடுப்பில் செய்யணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு நான் விறகு அடுப்பில் செய்துக்குவேன். நம்ம அந்த காலத்தெல்லாம் விறகு அடுப்பில் தான் செய்தாங்க. எந்த நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியமான நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பாடையாச்சும் நம்ம விறகு அடுப்பில் நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்கள செய்துக்கினா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். சாப்பாடு வச்சாச்சு. கையிலையும் லைட்டாக ஊற்றிக்கிச்சுன்னா சமையல் எல்லா வேலைகளிலுமே நம்மளுக்கு வந்து கையில் அடிபடும் எல்லாமே உண்டு. தேவைக்கேற்ப கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கின்னு, சீரகம் ஆட் பண்ணிக்கின்னு, கடுகு ஆட் பண்ணிக்கின்னு, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எங்கள் செடியிலே வந்து வச்ச மிளகா வந்து நல்லா காய்ச்சிருந்து அதான் இப்போ நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு உடச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எனக்கு எப்போவுமே என்னுடைய சமையலில் பச்சை மிளகா இல்லாத இருக்காது. அதான் எங்கள் அம்மா செய்கிறத பழக்கத்துலேருந்தே அப்போதுலேருந்தே எங்களுக்கு பழகி போச்சு. பச்சை மிளகா இல்லாத எந்த ஒரு குழம்புமே நான் செய்ய மாட்டேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா வதக்குறதெல்லாம் நம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கனகனன்னு விறகடுப்பு எரியுது. அதோடு காப்பியும் போட்டாச்சு, குடிச்சாச்சு. சைடில் நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். என்னுடைய சேனல் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குதான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வேலையை வந்து நான் போடுறேன். இந்த 2 வருஷத்துடைய பயணத்தில் உங்களோட நான் 2 வருஷ பயணத்தை நான் வந்து உங்களோட நான் பயணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி ஒரு மோட்டிவேஷனாக இருக்குதான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காரும் வந்து நம்ம நேரடியாக பார்க்குறப்ப சூப்பராக செய்கிறீங்கக்கா, சூப்பராக இருக்குதுக்கான்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கும் ரொம்ப நன்றி. குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த அளவுலாம் பேச தெரியாது, வாய்க்கு வந்தபடி இல்லை பேசுவேன், அவ்வளோ தான். மற்றபடி பேசுகிற அளவுக்குலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது நான். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வேலைகளை நம்மளே பெண்கள் செய்ய நம்ம பழகிக்கணும். அடுத்தவங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு பழகினா தான் நம்மளுக்கு நல்லது.
ஹாய் மக்களே, பாருங்க.
அதோட கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதோட நாட்டுக்கோழி முட்டை நல்லா தண்ணி சுண்டி வந்தாச்சு. நாட்டுக்கோழி முட்டை வந்து உடச்சி ஆட் பண்ணிக்கலாம்.
அதோட பெப்பர் தூள், இட்லி பொடி ஆட் பண்ணிக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எந்த பொரியலும் நம்ம இட்லி பொடி ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும். முட்டை போட்டோன்னே கலரக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்து தான் அப்புறம் கலர்னா தான் சூப்பராக இருக்கும். சூப்பரான அருமையான அல்டிமேட்டான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜூஸியான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
இட்லிக்கும் வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் வச்சுக்கலாம், சாப்பாடு இல்லை கலரி சாப்பிடலாம், ரசத்துக்கூட தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். தம்பிக்கு இட்லியும் வச்சு 2 இட்லி வச்சு அந்த தொக்கும் கட்டி சாப்பிட கொடுத்தாச்சு. அந்த சாப்பாடும் வந்து அந்த தொக்குலேயே வந்து கலரியாச்சு. நல்லா சூப்பராக இருந்தது. காயும் நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பிட்டா மாரி ஆயிடுச்சு, நம்ம ஸ்ட்ரென்த்தான சாப்பாடும் கொடுத்தா மாரி நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதோடு வந்து இட்லிக்கு வந்து கொத்தமல்லி சட்னி அரைக்கலாம். தேவைக்கேற்ப ஒரு கப்பு வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா காரத்துக்கு ஆட் பண்ணி பொட்டுக்கடலை தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். திருச்சியெலாம் இந்த சட்னி தான் ஸ்பெஷல். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணி தேங்காய் பழத்தை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு வேலை, நம்மளுக்குன்னு ஒரு சம்பாதனை இருந்தால் தான் ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு பெண்கள் வந்து நம்ம வந்து வேலைக்கு பழக்கத்தை கொண்டுன்னு வரணும். அப்போ தான் நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி செய்ய முடியும். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அதோடு வந்து செய்துட்டு அதோடு வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த காலத்து இப்போ நாங்கள் படிக்கிற வயசெல்லாம் வந்து இந்த கோலம் தான் இப்போ நாங்கள் நோட்டில் போட்டு பழகுவோம். அதுவும் சூப்பரான ஹெல்த்தியான 3 இட்லி வச்சுக்கின்னு கொத்தமல்லி சட்னி வச்சு வெளியே கிளம்புறதுனால டக்குன்னு நான் வந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு. மதியம் லன்ச்சு வந்து தான் எறா வாங்கி வச்சுக்கிறேன், வந்து செய்யணும். அதோடு மீன் குழம்பு பொரியல் வச்சு நான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் எறா குழம்பு செய்து கொடுக்க சொன்னார். அதனால் அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக எறா குழம்பு செய்து தரேன். எறா வந்து ட்ரெஸ் சேஞ்சு பண்ணிக்கின்னு எறாவை க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி வாழைக்காய் போட்டு தான் எறா குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எறாவும் க்ளீன் பண்ணி வச்சு, பூண்டு தோல் உரிச்சாச்சு, இஞ்சியும் தோல் உரிச்சாச்சு. தேவைக்கேற்ப கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், கடுகு ஆட் பண்ணிக்கலாம், சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சாரி, கடுகு நாங்கள் கவுச்சி சமையல் எது செய்தாலும் கடுகு போட மாட்டோம், சோம்பு ஆட் பண்ணியாச்சு. மீன் குழம்புக்கு வெந்தயம், அதோடு வந்து கறி குழம்புக்கெல்லாம் சோம்பு போட்டு தான் தாளிப்போம். சூப்பராக மணமாக இருக்கும். இஞ்சி பூண்டு உரித்து வைக்கிறேன், அதை வந்து நல்லா நச்சுக்கலாம். இதுமாதிரி நச்சு நம்ம செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி போடுற ஃபீலிங் வரும். குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அப்போதைக்கு அப்போயே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வதக்கறதுல தான் நம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எறா குழம்பு வந்து குவான்டிட்டி அதிகமாக வேணுன்றதுனால எறா மாதிரியே இருக்கும். அந்த வாழைக்காய் போட்டு எறா குழம்புல செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய் கிடச்சிச்சு. மூணு வாழைக்காய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. எறாவும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னோடய சமையல்லாம் ரொம்ப கிராண்டாலாம் இருக்கக்கூடாது, சிம்பிளாக தான் உங்களுக்கு சமைச்சு போடுவேன். தேவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான இருக்கும் எறா குழம்பு. வாழைக்காய் போட்டு எறா குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த இதுலேயுமே வந்து ஒரு காயாச்சும் போட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்தா மாதிரி இருக்கும்னு நான் எப்போவுமே ஒரு காயாச்சும் போட்டு தான் எறா குழம்புல செய்வேன். சூப்பராக இருக்கும். அவரைக்காய் போடலாம், அதோடு வாழைக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட போட்டால் சூப்பராக இருக்கும்.
இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா குழஞ்சி வந்தாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்தாச்சு. அதோடு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச குட்டி குட்டி இறாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதோடு வந்து வாழைக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தா வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஸ்டாண்டு வந்து வாங்கி வச்சுக்கிறேன், இருந்தாலும் எனக்கு அது வந்து செட் ஆகலை. ஒரு கையிலே வச்சு தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். எந்த வேலை செய்தாலும் அந்த அளவுக்கு எனக்கு திருப்தி கிடைக்குமான்னு தெரியல. எனக்கு இந்த யூடியூப் எடிட் பண்ணுறப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த எடிட் பண்ணி நான் கற்றுக்கினேன். ஃபஸ்ட்டு எங்கள் பொண்ணு வந்து எடிட் பண்ணிருந்துச்சி, வீடியோலாம் எடுத்துருந்துச்சி. அவங்க ஹாஸ்டலுக்கு போனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் தம்பி ஒய்ஃபு வந்து எடுத்தாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, தம்பி ஒய்ஃபும் எடுத்தாங்க. அவங்களும் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. நானே கஷ்டப்பட்டு கற்றுக்கின்னு இந்த எடிட்டிங்கை நான் பண்ணுறேன். அந்த அளவுக்குலாம் இங்கிலீஷ் நாலேஜு அந்த அளவுக்குலாம் செல்லை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் 10th pass பண்ணிவிட்டு டெக்னிக்கல் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுக்கிறேன், பியூட்டிஷியன் முடிச்சுக்கிறேன். எனக்கு அந்த அளவு இங்கிலீஷ் நாலேஜ் அந்தளவு இல்லை. இந்த செல்லும் பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நானே கற்றுக்கின்னு இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்கில் எல்லாமே நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் கற்றுக்கின்னு. எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஆதரவு கொடுத்து என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவும். ஆனால் யூடியூபரை நினச்சா தான் ரொம்ப கவலையாகுது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்கன்னு. அந்த யூடியூபரை இருக்கிறப்ப எனக்கு தான் அந்த கஷ்டம் என்னான்னு தெரியுது. ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து அதை எடிட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு தான் இந்த அந்த எதுவுமே அதை அனுபவித்தா தான் யாருக்குமே தெரியும். நான் யூடியூபராக இருந்து யூடியூபருடைய கஷ்டத்தை இது பண்ணி நான் வந்து போடுறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாகுதுன்னு எனக்கு தான் தெரியும். அதோடு யூடியூப்பில் எல்லாமே ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு தான் வந்துக்கிறாங்க. கருப்பாகிறவங்க, குண்டாக்கிறவங்க, மற்றபடி ஏழை பணக்கார அதுமாரிலாம் கிடையாது. எல்லாருக்குமே நல்ல ஒரு இது தான் யூடியூப்பு கொடுக்குது. கஷ்டப்படும் எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்தே நான் படிக்கிறப்போவே கடவுள் பக்தி, கடின உழைப்பு, கட்டாய வெற்றி. என்ன மைண்ட் ஷேப் எந்த விஷயமானா தொடர்ந்து செய்துக்கினே இருப்பேன், தொடர்ந்து எஃபர்ட் போட்டுக்கினே இருப்பேன். டக்குன்னு நான் சோர்ந்து போக மாட்டேன். முடிஞ்சளவு என்னுடைய நான் வந்து அதிகமான எஃபர்ட் போட்டுக்கினே இருப்பேன் நான். அதே மாதிரி நீங்களும் போட சோர்ந்து போகக்கூடாது எந்த விஷயமானாலும். பெண்களுக்கு வந்து பலமானவங்க, மனசளவில் பலமானவங்க, எதுக்கும் சோர்ந்து போகாத அளவுக்கு நம்மளுடைய வேலையை நம்ம நல்லா சுறுசுறுப்பாகவும் சூப்பராகவும் செய்யணும். அதோடு எறா குழம்பு, சுட சுட ஆவி பறக்க சாதம், எறா குழம்பு, அவரைக்காய் முட்டை தொக்கு வச்சு எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்தாச்சு. பாய்.
சூப்பர்.